சென்னை எண்ணூரில் கப்பல்கள் மோதிய விபத்தால் கடலில் பரவிய எண்ணெய் படலத்தை அகற்றும் பணி ஓரிரு நாளில் முடிவடையும் என முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். எண்ணூர் கடல் பகுதியில் நடைபெற்று வரும் கச்சா எண்ணெயை அகற்றும் பணியை முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். முதலமைச்சருடன் அமைச்சர்கள் பெஞ்சமின், ஜெயக்குமார், தமிழக அரசின் தலைமைச் செயலாளர் கிரிஜா வைத்தியநாதன் உள்ளிட்டோரும் எண்ணெய் படலம் பரவிய கடல் பகுதியை பார்வையிட்டனர். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் எண்ணெய் படலத்தை அகற்றுவதில் தொன்னூற்றி ஐந்து சதவீத பணிகள் முடிவடைந்துள்ளதாகவும் ஓரிரு நாளில் முழுமையாக பணிகள் நிறைவடைந்துவிடும் என்றும் தெரிவித்தார். மீட்பு நடவடிக்கையில் காலதாமதம் இல்லை என கூறிய அவர் மத்திய அரசுடன் இணைந்து பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவித்தார். கச்சா எண்ணெய் கடலில் பரவியதால் மீன்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை என சான்றிதழ் பெற்றுள்ளதால் மக்கள் அச்சப்பட தேவையில்லை என கேட்டுக்கொண்ட முதலமைச்சர் மீனவர்களுக்கு உரிய இழப்பீடு வழங்கப்படும் என்றும் உறுதியளித்தார்.
இரண்டு கப்பல்களின் மூலமாக கொண்டு வரப்பட்ட கச்சா எண்ணெய் ஏற்றி கொண்டு அந்த கப்பல் வரும்போது சிறிய உராய்வு இரண்டு கப்பல்களுக்கும் ஏற்பட்ட காரணத்தினால் ஒரு கப்பலிலிருந்து சிறிய துவாரம் மூலமாக கச்சா எண்ணெய் கசியக்கூடிய ஒரு அசாதாரணமான சூழ்நிலை ஏற்பட்டது. அசாதாரணமான சூழ்நிலை ஏற்பட்டதை அடுத்து கடல் பகுதியில் கச்சா எண்ணெய் இருப்பதை முழுவதுமாக அதை எடுக்கின்ற பணியை நம்முடைய தமிழக அரசும் மத்திய அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கின்ற பல்வேறு துறைகளும் இணைந்து இந்த பணியை கடந்த ஐந்து தினங்களாக முப்பதாம் தேதியிலிருந்து அந்த பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரத்தி எழுநூறு பேர் இந்த பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். தமிழக அரசினுடைய மாசு கட்டுப்பாடு வாரியம், சென்னை மாநகராட்சி, வருவாய்த்துறை, தீயணைப்புத்துறை, சென்னை மாநகரத்தினுடைய அலுவலர்கள், ஊரக வளர்ச்சித்துறை, நெடுஞ்சாலைத்துறை, ஐஓசி மணலி, ஹெச்பிசிஎஸ் அத்திப்பட்டு, தன்னார்வ தொண்டர்கள், மீன்வளத்துறை, சாம்ஸ் பொறியியல் கல்லூரி, முதல் செயல் வீரர்கள், ட்ரீ ஃபவுண்டேஷன், யூனிவர்சல் கார்பரண்டம், எல்என்டி நிறுவனம் ஆகிய அந்த நிறுவனங்கள் மூலமாகவும் தமிழக அரசின் சார்பாக, மத்திய அரசினுடைய சார்பாக இந்திய கடலோர காவல்படை, சர்வதேச கடற்படை, சென்னை துறைமுக பொறுப்பு கழகம், காமராஜர் துறைமுக பொறுப்பு கழகம், அதானி துறைமுக பொறுப்பு கழகம், பிபிசிஎல், மெரிடைம் ஃபவுண்டேஷன், இந்திய கடற்படை, கடலோர காவல்படை கடலோர பாதுகாப்பு ஆகிய கிட்டத்தட்ட இருபத்தைந்து குழுக்கள் இந்த பணியில் சிறப்பாக கடந்த ஐந்து நாட்களாக பணியாற்றி இங்கு இருக்கின்ற கரையில் சேருகின்ற அத்துணை கச்சா பொருளுடைய கழிவுகளையும் நாம் முழுவதுமாக முழுமையாக எடுக்கின்ற பணியை ஈடுபடுத்தப்பட்டிருக்கின்றார்கள். இன்னும் ஓரிரு தினங்கள் அந்த பணி முழுமையாக நிறைவு பெறும். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் ஒரு ஏறக்குறைய தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் பணி முடித்துவிட்டது. சென்னை மாநகர எல்லையை ஒட்டி இருக்கின்ற கடற்பகுதியில் கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூற்றி எட்டு சதவீதம் முடிந்திருக்கிறது. இப்பொழுது நம்முடைய திருவள்ளூர் மாவட்டத்தில் தான் இன்னும் சில ஒரு பத்து சதவீத பணி இருக்குது. இன்னும் பத்து சதவீத பணி இன்னும் ஒரு இரு தினங்களில் முடித்து முழுவதுமாக கச்சா எண்ணெய், கடலில் கலந்த கச்சா எண்ணெய் முழுமையாக அதை அகற்றுகின்ற பணி முழுமையாக முடியும்.